இன்றைக்கி நம்ம இட்லி தோசையோடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு நல்ல சுவையான பூண்டு மிளகாய் சட்னி, அது கொஞ்சம் காரமாக இருக்கும், அது கூட கொஞ்சம் காரம் குறைவாக தேங்காய் வெள்ளை சட்னி, இது ரெண்டும் தான் நம்ம இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். சாஃப்டான இட்லியோட அது மாதிரி முறுமுறு தோசையோட ரொம்பவே நல்லாயிருக்கும். வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். மிளகாய் சட்னி பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சுருக்கேன். கடாய் கூட பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்திங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுறேன். வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். பண்ணுறேன் வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இப்போ இதில் மிளகாய் சட்னின்றதுனால ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் பண்ணுங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அது கூடவே காரத்துக்கு நான் அஞ்சு வரமிளகா சேர்த்துருக்கேன். இந்த இந்த மிளகாய் பார்த்திங்கன்னா ரொம்பவே காரமாக இருக்குது, அதில் அஞ்சு சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் சேர்த்துட்டு அது கூடவே நல்லா கலர் கொடுக்கறதுக்காக அஞ்சு காஷ்மீரி மிளகாய் சேர்த்துருக்கேன். இது காரம் வராது, கலருக்காக மட்டும்தான். இப்போ கரிஞ்சி போகாமல் அந்த மிளகாவை அந்த எண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ மிளகாய் நல்லா ஃப்ரை ஆன பிறகு எண்ணெயை வடிச்சிட்டு வேறு ஒரு பிளேட்டுக்கு இந்த மிளகாவை மட்டும் தனியாக எடுத்து எட்ட வச்சுக்கோங்க. இப்போ இதில் பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு தோல் எடுத்துகிட்டு வச்சுருக்கேன். அதே அளவுக்கு ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயமும் தோல் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த வெங்காயத்தை சேர்த்துட்டு அடுப்பு சிம்மில் வச்சுக்கோங்க. சின்ன வெங்காயம் நம்ம முழுசாக சேர்த்துருக்கிறதால சிம்மில் வச்சு வதக்கும் போது தான் உள்ளுக்குள்ளே எல்லாம் நல்லா வதங்கி வரும். இப்போ பூண்டு வெங்காயம் பார்த்திங்கன்னா பாதி அளவுக்கு வதங்கி வந்திருக்குது. இந்த ஸ்டேஜில் புளிப்பு சுவைக்காக ஒரே ஒரு சின்ன கோலி குண்டு சைஸ் அளவுக்கு புளி, அதிகம் சேர்க்கல, குறைவாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இதையும் சேர்த்துட்டு இந்த வெங்காயம் பூண்டு நல்லா கலர் மாறி வர்ற வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா பூண்டு வெங்காயம் பாருங்கள் நல்லா நிறம் மாறி வதங்கி வந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பூண்டு வெங்காயத்தை நல்லா ஆற விட்டுடலாம். நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த மிளகாவை நான் ஒரு மிக்சி கப்பில் போட்டு வச்சுருக்கேன். அதில் இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காம எந்த அளவுக்கு மைய வச்சு எடுக்க முடியுமோ எடுத்துக்கோங்க. இப்போ நான் மிளகாவை நல்லா மைய வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இது கூடவே நம்ம வதக்கி வச்சுருந்த அந்த சின்ன வெங்காயம் பூண்டை இதில் சேர்த்துடலாம். இப்போ சின்ன வெங்காயம் பூண்டு இதில் சேர்த்துட்டு தண்ணி அதிகம் சேர்க்கக்கூடாது, இந்த சட்னி கட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக அது மையறதுக்கு மட்டும் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா சட்னி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். கலர் பாருங்கள் எவ்வளோ நல்லா பார்க்குறதுக்கே அருமையாக இருக்குன்ட்டு. இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிருக்கேன். இப்போ இந்த சட்னியை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம்.
வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு நம்ம மிக்சிக்கு அலசிட்டு தண்ணியெல்லாம் சேர்க்கக்கூடாது. இந்த சட்னி பார்த்திங்கன்னா நல்லா கட்டியாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கொஞ்சம் தண்ணி சேர்க்கறதுனாலும் சேர்த்துக்கலாம். நான் தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி கட்டியாக தான் வச்சுருக்கேன். அதே மாதிரி இந்த சட்னிக்கு கடுகு உளுத்தம்பருப்பெல்லாம் சேர்த்து தாளிக்கக்கூடாது. அப்படியே பச்சை நல்லெண்ணெய் இருக்குது பாருங்கள், அதுதான் போட்டு சாப்பிட்ணும். அப்போ தான் நல்லெண்ணெய் வாசனையோடு அந்த மிளகாய் சட்னி சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் விருப்பப்பட்டால் கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்து தாளிக்கிறதுனாலும் நல்லெண்ணெயில் தாளிச்சுக்கோங்க, அப்போ இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் அந்த நல்லெண்ணெய் வாசனையோடு சாப்பிட்டா நல்லா இருக்குன்றதுனால நான் தாளிக்காமல் பச்சை நல்லெண்ணெய் சேர்த்துட்டு இந்த சட்னியோடு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இப்போ நமக்கு நல்லா சுவையான மிளகாய் பூண்டு சட்னி ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஹோட்டல் ஸ்டைல் வெள்ளை சட்னி பண்ணுறதுக்கு ஒரு மூடி தேங்காய் எடுத்து அதில் உள்ள அந்த கருப்பு பாகம் இருக்கும் பாருங்கள், அதெல்லாம் நான் எடுத்துகிட்டு தேங்காவை பல்லு பல்லாக பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் இதை அந்த கருப்பு பாகம் இல்லாமல் துருவிட்டு எடுத்துக்கிறதுனாலும் எடுத்துக்கலாம். இப்போ நான் பல்லு பல்லாக சேர்த்துட்டு மிக்சி கப்பில் போட்டு வச்சுருக்கேன். இது கூடவே அதிகமாக காரம் இருக்கக்கூடாது, அதனால் ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா மட்டும் நான் சேர்த்துக்கிறேன். காரம் அதிகமாக இருந்தால் இந்த சட்னி அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்காது. அது கூட ரெண்டு சின்ன வெங்காயம், அதனால் அந்த சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கிறதுக்காக எட்டு முந்திரி சேர்த்துக்கிறேன். இந்த முந்திரி ஆப்ஷனல் தான். இதுக்கு பதிலாக நீங்கள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்து அரைக்கிறதுனாலும் அரைச்சிக்கலாம். முந்திரி சேர்த்து அரைக்கும் போது நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும். அது கூடவே இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து லேசாக கொரகொரப்பு இருக்கிற மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சட்னினா லேசாக கொரகொரப்பு இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ காமிக்கிறேன் பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். இப்போ சட்னியை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ சட்னியை மாற்றிட்டு தண்ணி அதிகம் சேர்க்கல, குறைவாக. வெள்ளை சட்னியுமே பார்த்தீங்கன்னா கட்டி சட்னியாக இருந்ததுனால நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சமாக மிக்சி கப் அலசிட்டு தண்ணி சேர்த்து கலந்து விட்டுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சட்னி பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கட்டியாகவே இருக்குது பாருங்கள். இப்படி இருந்ததுனா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நம்ம வழக்கமாக சட்னி தாளிக்கிற மாதிரி தான் கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு ஒரே ஒரு வரமிளகாவை கிள்ளி சேர்த்து கருவேப்பிலையும் சேர்த்து தாளிச்சிருக்கேன். இப்போ இந்த தாளிப்பை சட்னியோடு கலந்து விட்டுடலாம். நமக்கு நல்ல சுவையான ஹோட்டல் ஸ்டைல் வெள்ளை சட்னி ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டிலேருந்து ரெண்டு சட்னியும் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த மிளகாய் சட்னியோட வெள்ளை சட்னி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் ரொம்பவே அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.